இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். rocket stove, விறகு அடுப்பு, டொமஸ்டிக் அடுப்பு, வீட்டு தேவைக்காக நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம இதே மாதிரி மாடல் சேம் மாடலில் வந்து நம்ம அடுப்பை கொடுத்துருக்கோம். அது வந்து நாலாயிரம் ரூபாய் வருது ப்ரைஸு. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு பத்து நபருக்குள்ளே சமையல் செய்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் லோ பட்ஜெட்டில் கேட்டதுக்காக. இதில் வரக்கூடிய அந்த சாம்பிள் தகடு, ஏர் மோட்டார் ஃபிட்டிங்ஸ், இல்லை கண்ட்ரோல் எல்லாமே தனித்தனியாக வச்சு காட்டியிருக்கோம். அடுப்புடைய வந்து ஃபுல் ஃபினிஷிங் செட்டிங் இதுதான். அது இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் சமையல்னால் ஒரு பத்து நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். பத்து டு பதினஞ்சு நபர் வரைக்கும் தாராளமாக அந்த அடுப்பில் சமையல் செய்யலாம். கெப்பாசிட்டி தாங்கும். நம்ம அடுப்பில் வந்து பாத்திரத்தை இறக்கிட்டு தான் விறகு போடணும் தேவையில்லை. பாத்திரத்தை வச்சுக்கிட்டே விறகு போட்டுக்கலாம். நம்ம சைடில் தகடு கொடுத்துருக்கோம், அதில் விறகு வச்சுட்டு நீங்கள் அதுலேருந்து விறகு தள்ளிக்கலாம். ஏன்னா அந்த அடுப்பு நம்ம அதிகமாக வாங்குறது வந்து லேடிஸ் அதிகமாக வாங்குறாங்க வீட்டு டொமஸ்டிக்காக. அதனால் வந்து நெருப்பு பற்ற டேரெக்டாக விறகு போட்ட நெருப்பு பற்றுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி தகடு கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பில் வந்து விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய பாக்ஸ் தான் பார்க்குறோம். இன்னொரு வந்து வால் திக்னஸ் வந்து நம்ம சிக்ஸ் எம்எம் கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பில் சிக்ஸ் எம்எம் கொடுக்குறோம். அவுட்டில் வந்து எட்டு இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதனால் விறகு நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் சமைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இது எம்எஸ்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே காஸ்டிங் கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு காஸ்டிங்கும் நம்ம ரெடி பண்ணி தரோம். தேவைப்பட்டால் நம்மள்ட்ட காஸ்டிங்கும் இருக்குது. அந்த இன்னரில் அடுப்பு ஏறி ஏறிய சாம்பல் ஃபுல்லாக கீழே இறங்கிரும். நம்ம கீழே ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். நீங்கள் வேலையை முடிஞ்ச அப்புறம் சாம்பல் தகவல் எடுத்து போட்டுக்கலாம். அதை கல்டிமேட்டர் செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கீழே இருக்குது உங்களுக்கு பாக்ஸில். உங்களுக்கு டஸ்ட் எதுவும் மேலே உங்களுக்கு எந்திரிக்காது, ஃபுல்லாகவே உங்களுக்கு கீழே இறங்கிரும். இந்த அடுப்பில் வந்து டேரெக்டாக நம்ம மோட்டரை வந்து அடுப்பில் மாட்டுற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம இல்லை ஃபேன்லேயே வந்து நம்ம மோட்டரில் வந்து ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டாண்டை மாட்டி நம்ம மோட்டரில் மாட்டுற மாதிரி கீழே எதுவும் விழுகாது. விழுகாத மாதிரி அந்த செட்டிங்களுக்காக நம்ம ஸ்டாண்டு கொடுக்குறோம். இந்த மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான். பன்னெண்டு வோல்டு நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது கரண்ட்டை வந்து உங்களுக்கு பேட்டரி கரண்டாக கொடுத்துரும். அதனால சாக்கு எதுவும் அடிக்காது உங்களுக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் அந்த மோட்டரை. ஏன்னா உங்களுக்கு டிசி மோட்டர் தான் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். நீங்கள் பவர் பேங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது பன்னெண்டு வோல்டு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்கள் மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்கை கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏர் மோட்டருக்கு வந்து நம்ம ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். டொமஸ்டிக் அடுப்பு, வீட்டு அடுப்பு வாங்குறதுக்கு மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி. இதே கமர்ஷியல் அடுப்பு ஹோட்டல் தேவைக்கு வாங்குறவங்களுக்கு ஆறு மாதம் கேரண்டி கூட கொடுக்குறோம். கேரண்டி கார்டோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அடுப்பு வாங்குறப்போ உங்களுக்கு ஸ்பாட்டுக்கு வரப்போ கேரண்டி கார்டோட வந்துடும். இது இல்லாமல் நமக்கு டெலிவரி வந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். தமிழ்நாடுலேருந்து நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாக தான் வந்துடும். அடுப்புக்கு மட்டும் நீங்கள் பணம் பே பண்ணால் போதும் உங்களுக்கு. நம்மள்ட்ட rocket stove வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து துண்டு துண்டு விறகு போகிறது இல்லாமல் லென்த்து லென்த்து நீட்டாக விறகு வைக்கிற மாதிரியும் நம்ம டொமஸ்டிக் அடுப்பு நம்ம ரெடி ரெடி பண்ணுறோம். நம்மளோட வீட்டு அடுப்பு டொமஸ்டிக் அடுப்பு வந்து ஒம்பது மாடல்கிட்ட நம்மள்ட்ட அடுப்பு இருக்குது. நம்ம சைஸ் வரையும் வச்சிருக்கோம். அதுலேயும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்மள்ட்ட கமர்ஷியல் அடுப்பும் இருக்குது. கமர்ஷியல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதுலேயே துண்டு விறகு போடுறது இருக்குது, நீட்டாக விறகு போடுறது. இதுலேயே செராமிக் ஹீட்டு கல் கட்டி நம்ம கொடுக்குறோம். ஹீட்டு அனல் அடிக்காத மாதிரி ஃபயர் உள் வச்சும் நம்ம கொடுக்குறோம். என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகிற ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில்.
ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.